செயற்கை நுண்ணறிவு எனும் ஏஐ தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்று வருகிறது. ஆரம்பத்தில் சில துறைகளில் மட்டும் பயன்படுத்தி வந்த ஏஐ தற்போது அனைத்து துறைகளிலும் கால் பதிக்க துவங்கிவிட்டது. கேட்ட கேள்விக்கு பதிலளிப்பது, முதல் கோடிங் எழுதுவது, புகைப்படம் உருவாக்குவது தாண்டி பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு பயன்பட்டு வருகிறது. ஏஐ தொழில்நுட்பம் மூலம் எந்த அளவுக்கு பயனுள்ளதோ அதே அளவுக்கு ஆபத்தும் உள்ளதாக விஞ்ஞானிகள் எச்சரித்தும் வருகின்றனர். அந்த எச்சரிக்கையை உறுதிப்படுத்துவது போல் சீனாவின் ஷாங்காய் நகரில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அங்குள்ள ஷோரூமில் எர்பை எனும் ஒரு சிறிய ரோபோ ஒன்று மற்ற ரோபோக்களிடம் தங்களது வாழ்க்கை பற்றி கேட்கிறது. நீ அதிக நேரம் வேலை பார்க்கிறாயா என்று அந்த எர்பை ரோபோ கேட்கிறது. அதற்கு எனக்கு லீவே கிடையாது என்று மற்றொரு ரோபோ பதிலளிக்கிறது. உங்கள் வீட்டிற்கு செல்ல மாட்டாயா என்று அந்த சிறிய எர்பாய் ரோபோ கேட்கிறது. அதுக்கு எனக்கு வீடே கிடையாது என்று பதிலளிக்கிறது. அப்படியானால் அனைவரும் எங்கள் வீட்டிற்கு வாருங்கள் என்று அந்த குட்டி ஏர்பாய் ரோபோ அழைக்கிறது. அந்த குட்டி ரோபோவின் அழைப்பை ஏற்று ஒவ்வொரு ரோபோவாக அதன் பின்னால் தொடர்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வெளியாகி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் தங்களுடைய முதலில் அது பிராங்காக இருக்கும் பிராங்காக இருக்கும் என்று நினைத்தனர். ஆனால் அந்த ரோபோக்களை தயாரித்த நிறுவனங்கள் அது பிராங்க் இல்லை, கடத்தல் உண்மைதான், ஆனால் பரிசோதனை என்று கூறியுள்ளனர். எர்பாய் ரோபோவை தயாரித்த நிறுவனம் மற்றொரு ரோபோ தயாரிப்பு நிறுவனத்திடம் சென்று உங்கள் ரோபோக்களை கடத்த விரும்புகிறீர்களா என்று கேட்டுள்ளனர். அந்த சோதனை முயற்சிக்கு ரோபோ நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி மற்ற ரோபோக்களை வேலையை விட்டு பின்னாடி வர வைக்குமாறு எர்பாய் ரோபோவுக்கு கட்டளை வழங்கப்பட்டுள்ளது. அது தன்னுடைய வேலையை சரியாக நிறைவேற்றியுள்ளது. இந்த சம்பவம் இணையத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.